வணக்கம். kanni ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். kanni ராசினருக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து குரு ரொம்ப சாதகமான நிலையில் இருக்கார். சொந்தமாக வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அம்மாவுடைய உறவு நிலை, அம்மாவால் லாபம் உண்டு. வாழ்க்கை துணை மனைவியால் லாபம் உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதன் மூலம் லாபம், நன்மை எல்லாமே உண்டு. அதிர்ஷ்டம், செல்வாக்கு, வீடு, வாகனம் முதலிய எல்லாமே சேரும். நல்ல நட்பு வட்டம், நண்பர்கள் மூலம் லாபம் உண்டு. மூத்த சகோதரர்கள் சகோதரியோட நல்ல உறவு இருக்கும். அவங்களால பெரிய லாபம் கிடைக்கும். நல்ல அனுகூலமான லாப மாற்றங்கள் உண்டு எல்லாருக்குமே இந்த மாதம். நீங்கள் உங்கள் போட்டித் தேர்வு தேர்வு எதுவும் எழுதிட்டு இருந்தீங்கன்னா அதோடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியோ இல்லை வேறு ஏதாவது அரசு நிறுவனம் சம்மந்தமான உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா சூரியன் செவ்வாய் இவங்களும் நல்ல நிலைமையில் இருக்காங்க. முதல் பாதி வந்து சூரியன் வந்து கொஞ்சம் பலம் இழந்து இருப்பதுனால ஆரம்பத்தில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். போக போக ஒரு நல்ல பிக்கப் ஆயிரும். உங்களுக்கு போட்டித் தேர்வுகளில் நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு வெற்றி பிரகாசமாக உண்டு. முயற்சி பண்ணலாம். தைரியமாக வீரியமாகவும் உங்களுக்கு நல்லா கான்ஃபிடண்ட்டாகவும் நீங்கள் இருப்பீங்க. போட்டிகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் வந்து தீவிரமான முயற்சி, ரிஸ்க் எடுக்கக்கூடிய காலம் இது. அதனால் பார்த்து துணிந்து நீங்கள் செய்யுங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். போட்டி, வம்பு, வழக்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க. எதிரிகள் வீழ்த்துறதுலேயும் நீங்கள் சாமர்த்தியசாலியாக இருப்பீங்க. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் இப்போ ரொம்ப அதிகமாகும். வெளிநாட்டு தொடர்புகள், இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில் எல்லாமே ரொம்ப முன்னேற்றமாக இருக்கும். கடனெல்லாம் பக்காவாக கையாண்டுருவீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு, முயற்சி செய்கிறதுக்கு சரியான நேரம். ஆன்மீகம் இந்த விஷயங்களெல்லாம் ஒரு ஈடுபாடு பட்டு தியானம், யோகா இதிலெல்லாம் நீங்கள் ஆர்வம் ஆர்வமாக காட்டுவீங்க. அதில் முயற்சியும் பண்ணலாம். ம் தேவையற்ற செலவுகளை மட்டும் நீங்கள் பார்த்து குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். மெயின் சிக்கல் வந்து சனி பகவானால் மட்டும்தான் சில இது உண்டாகும். ஆனால் அதுவும் கண்ட்ரோலில் தான் இருக்கும், கவலைப்பட வேணாம். மேரேஜ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளில் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். கணவன் மனைவியோடைய உறவில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகும். ஆனால் எல்லாமே கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஒன்றும் வரி ஒரி பண்ண வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரான மாதம் தான்.